பகுதி பத்து. அறிதுயில், ஹிப்னோசிஸ். ஹிப்னாட்டிசம் பற்றி கேள்விப்பட்டிருப்போம், கதைகளில் படித்திருப்போம், சில திரைப்படங்களில் கூட அது பற்றி பார்த்திருக்கலாம். ஆனால் பெரும்பாலானவர்களுக்கு ஹிப்னாட்டிசம் என்றால் என்ன என்று சரியாக தெரியாது என்பதுதான் உண்மை. பலரும் அவர்களாக கற்பனை செய்து கொண்டதையும் பிறர் சொல்ல கேள்விப்பட்டதையும் வைத்து ஹிப்னாட்டிசம் பற்றி முடிவுகளுக்கு வந்திருக்கிறார்கள். அவற்றில் பல தவறானவை. ஹிப்னாட்டிசம் பற்றி பரவலாக நம்பப்படுவைகளும் உண்மை நிலையும். ஹிப்னாட்டிசம் செய்பவர்களிடம் அதற்கான சக்தி இருக்கிறது. இது பரவலாக நம்பப்படுபவை. ஆனால் உண்மை நிலை அந்த சக்தி செய்யப்படுபவர்களிடம்தான் இருக்கிறது. செய்பவர் அது நடக்க ஏதுவாக இருப்பவர், அவ்வளவே. பரவலாக நம்பப்படுபவை. ஹிப்னாட்டிசம் செய்பவரால் உட்படுத்தப்படுபவரின் மனதை கட்டுப்படுத்த முடியும். ஆனால் உண்மை நிலை முடியாது. உட்படுத்தப்படுபவர் தனது கட்டுப்பாட்டை செய்பவரிடம் ஒப்பு கொடுத்து விடுகிறார் என்பது பரவலாக நம்பப்படுபவை. ஆனால் உண்மை நிலை அவ்வாறு இல்லை என்பது. பலவீனமான மனதுடையவர்களைத்தான் ஹிப்னாட்டிசத்திற்கு உட்படுத்த முடியும் என்பவை பரவலாக நம்பப்படுபவை. ஆனால் உண்மை நிலை அப்படி இல்லை, நேர்மாறானது. வலிமையான மனதுடையவர்களைத்தான் ஹிப்னாட்டிசத்திற்கு உட்படுத்த முடியும். உட்படுத்தப்படுபவர் சுயநினைவு இழந்து விடுவார் என்பது நம்பப்படுபவை. ஆனால் உண்மை நிலை அவ்வாறு இல்லை. ஹிப்னாட்டிசத்தின் போது உட்படுத்தப்படுபவர் அவரது பரம ரகசியங்களை சொல்லிவிடுவார் என்பன நம்பப்படுபவை. ஆனால் உண்மையில் அவ்வாறு இல்லை. ஹிப்னாட்டிசத்திற்கு உட்படுத்தப்படுபவர் அவராக அதிலிருந்து மீண்டு வர முடியாது, செய்தவர் வெளிக்கொணர்ந்தால்தான் உண்டு. இவ்வாறு நம்பப்படுகிறது. ஆனால் உண்மையில் அவ்வாறு இல்லை. வரலாறு. ஹிப்னாட்டிசம், ஹிப்னோதெரப்பி என்றெல்லாம் அதிகம் பேசப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுகளுக்கு பின்தான். ஆனால் அதன் தொடக்கம் என்பது இந்தியாவில் இருந்துதான் என்கிறார்கள் வரலாற்று அறிஞர்கள்.
அதன் பெயர் டெம்பிள் ஸ்லீப், கோயிலில் வந்து உறங்குவது என்று சொல்கிறார்கள். ஸ்காட்லாந்து அறுவை சிகிச்சை நிபுணர் ஜேம்ஸ் பிரைட் என்பவர்தான் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு அவர் எழுதிய பிரசுரமாகாத Practical Essay on the Curative Agency of Neuro Hypnotism என்ற கட்டுரையில் முதன் முதலில் ஹிப்னாட்டிசம் என்ற சொல்லை பயன்படுத்தினார். நியூரோ ஹிப்னாட்டிசம் என்பதுதான் அவர் சொன்னது. பிரான்ஸ் ஆண்டன் மெஸ்மர் என்பவர் சொன்னது, ஹிப்னாசிஸ் என்பது செய்யப்படுபவரின் மனது செய்வதுதான். அரை மயக்க நிலைக்கு போகப் போகிறோம் என்கிற எதிர்பார்ப்பும் அவர் மனது கொடுக்கும் ஒத்துழைப்பும் சேர்ந்துதான் அவர் ஹிப்னடைஸ் ஆகிறார். நியூரோ ஹிப்னாட்டிசம் என்றால் நரம்புகளின் உறக்கம் என்று பொருள். ஹிப்னாட்டிசத்தை தமிழில் அறிதுயில் என்பார்கள். ஹிப்னாட்டிசத்தின் போது கான்ஷியஸ் மைண்ட் வெளிமனம் செயல்திறன் குறைந்து அமைதியாகிவிடும். அதனால் வலி போன்றவை பதிவாகாது. ஹிப்னாட்டிசத்தில் கான்ஷியஸ் வெளிமனம் அயர்ந்துவிட நேரடியாக ஆழ்மனதுடன் தொடர்பு கொள்ள முடியும். விவரங்கள் கேட்கலாம், தெரிவிக்கும், பரிந்துரைகள் செய்யலாம், எதிர்ப்பின்றி ஏற்றுக்கொள்ளும். மூளையும் ஹிப்னாட்டிசமும். மூளையில் கோடிக்கணக்கான நியூரான்கள் இருக்கின்றன. அவை ஒன்றோடு ஒன்றும் பலவோடு பலவும் செய்யும் பரிவர்த்தனைகளால் தான் எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாம் உருவாகின்றன. நியூரான்கள் நகர்தலின் போது மூளையில் அலைகள் உருவாகின்றன. இதை பிரைன் வேவ்ஸ் என்கிறார்கள். இந்த அலைகளை கருவிகள் வைத்து அளக்க முடியும். இசையமைப்பாளர்கள் இசைக்கு நோட்ஸ் எழுதுகிறார்கள் அல்லவா? வெறும் நோட்ஸை வைத்தே வாத்திய கலைஞர்கள் சரியாக வாசிக்கிறார்கள் அல்லவா? அந்த விவரமான நோட்ஸ் போன்றதுதான் பிரைன் வேவ்ஸின் படமும். எந்த நேரம் அதிகம் இருக்கிறது, எதை செய்யும் போது குறைகிறது, எப்போது மிகவும் குறைந்து போகிறது என்றெல்லாம் கண்டுபிடித்திருக்கிறார்கள். வெவ்வேறு நிலைகளுக்கு ஆல்ஃபா, பீட்டா, தீட்டா, டெல்டா என்று பெயர்களும் வைத்திருக்கிறார்கள். நாம் விழித்திருக்கும் போது இருக்கும் நிலை பீட்டா ஸ்டேட். அந்த நேரம் நம் மூளையில் பரவும் அலைகளின் அளவு வினாடிக்கு பதினாலு முதல் நாற்பது சைக்கிள்ஸ். தூங்கும் நேரம் மூளை ஆல்ஃபா நிலைக்கு போகும். அது ஆல்ஃபா ஸ்டேட். அரை தூக்கமாக இருக்கையில்தான் கனவுகள் வரும். அப்போது அலைகளின் எண்ணிக்கை வினாடிக்கு எட்டு முதல் பதினாலு. ஆழ்ந்த தூக்கத்துக்குள் போக போக எண்ணிக்கை நாலு முதல் ஏழு என்றும், மேலும் ஆழ்ந்து தூங்க அலைகள் பாயிண்ட் ஃபைவ் முதல் மூன்று என்கிற குறைந்த நிலைக்கு போய்விடும். அதுதான் ஆழ்ந்த உறக்கம். இடியே விழுந்தாலும் தெரியாது என்று வேடிக்கையாக சொல்வார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட டீப் ஸ்லீப். தீட்டா ஸ்டேட்டில் நான்கு முதல் ஏழு வரை, டெல்டா ஸ்டேட்டில் ஒன்று முதல் மூன்று வரை.
அரை தூக்கம் அரை விழிப்பு நிலையில் வைத்து ஒருவரது ஆழ் மனதிற்கு பரிந்துரை, அதாவது சஜஸ்ட் செய்யலாம். ஆழ்ந்த உறக்கத்துக்கு பின் உடம்பும் மனதும் புத்துணர்வு பெற்றிருக்கும். ஹிப்னாசிஸில் என்ன செய்கிறார்கள்? பரபரப்பு நிலையில் இருந்து நல்ல தளர்வான ரிலாக்ஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்ட் நிலைக்கு மனதை கொண்டு போவார்கள். தேவைப்படும் பரிந்துரைகள் சஜஷன்ஸ் சொல்வார்கள். யோகாசனாவில் வரும் யோக நித்ரா, சவாசனா போன்றவை இந்த டிரான்ஸ்டென்டல் மெடிடேஷன் போன்றதுதான் இது. ஒரு வேறுபாடு ஹிப்னாசிஸில் பரிந்துரைகள் உண்டு. அதனால்தான் ஹிப்னாசிஸ் என்எல்பியில் பயன்படுத்தப்படுகிறது. செல்ஃப் ஹிப்னாசிஸில் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் என்று சொல்லி சொல்லியே பீட்டா நிலையில் இருந்து ஆல்ஃபா மற்றும் தீட்டா நிலைக்கு போய்விடுவார்கள். பின்பு பரிந்துரைகள்தான். ஹிப்னாசிஸின் பயன்பாடுகள். மயக்க மருந்து கொடுக்காமலேயே ஹிப்னாட்டிசம் பயன்படுத்தி பெரிய அறுவை சிகிச்சை கூட செய்திருக்கிறார்களாம். சென்னையில் டாக்டர் பார்த்தசாரதி என்பவர் ஒரு மணி நேரம் நடந்த அறுவை சிகிச்சையை அனஸ்தீசியா கொடுக்காமல் ஹிப்னாட்டிசம் முறையில் வழி தெரியாமல் செய்திருக்கிறார். என்எல்பி நிபுணர் ஆராவமுதன் ஹிப்னாடைஸ் செய்து திரு நாராயணன் என்பவருக்கு பல்லில் ரூட் கெனால் சிகிச்சை நடந்திருக்கிறது. இவை ஒரு பயிற்சி வகுப்பில் பயிர் பகிர்ந்து கொள்ளப்பட்ட தகவல்கள். இப்படி எவ்வளவோ நிகழ்வுகள் உலகத்தில் பல்வேறு இடங்களில் நடந்து கொண்டிருக்கின்றன. பயங்கள், தயக்கங்களை ஹிப்னாசிஸ் மூலம் போக்கலாம். சிலர் அவர்களே அவர்களுக்கு சுய ஹிப்னாசிஸ், செல்ஃப் ஹிப்னாசிஸ் செய்து கொள்வார்களாம். இப்படி தனது சிக்கன் குனியா ஜரத்தை குணப்படுத்தி கொண்டவர்கள் கூட உண்டாம். என்எல்பி பயிற்சியாளர் திருமதி சுமதி அவர்களின் கணவர் திரு நாராயணன் இப்படி செய்து கொண்டதாக பயிற்சி ஒன்றில் தெரிவித்தார். இதை ஒருவர் அவராகவே எவர் உதவியும் இன்றி செய்து கொள்ள முடியும். இருபது முதல் முப்பது நிமிடங்கள் வரை ஆகும். தேவைகள் மற்றும் வழிமுறை. உணவு சாப்பிட்டு குறைந்தது ஒரு மணி நேரம் கழித்து செய்ய வேண்டும். தொந்தரவு இல்லாத இடத்தில் செய்ய வேண்டும். தரையில் அல்லது விரிப்பில் படுத்துக்கொண்டு செய்ய வேண்டும். தலை முதல் பாதம் வரை தளர்வு செய்து கொண்டே வர வேண்டும். தளர்வு நிலைக்கு போக, அதாவது ரிலாக்ஸ்டு நிலைக்கு போக வழிமுறைகள் இருக்கின்றன. தளர்வு நிலைக்கு போன பின்பு ஆழ்மனதுக்கு பரிந்துரைகள் செய்யலாம்.
வேண்டுமானால் ஒருவர் அவர் தளர் தளர்வு நிலைக்கு போக அவரே அவருக்கு சொல்லிக்கொள்ளும் வழிமுறைகளை முன்கூட்டியே பேசி பதிவு செய்து வைத்துக்கொண்டு அதை ஒலிக்கச் செய்யலாம். அந்த ஒளிப்பதிவின் இறுதியில் அவர் அவருக்கு சொல்லிக்கொள்ள விரும்பும், அவர் கடைபிடிக்க விரும்பும், அவர் மாற்ற விரும்பும் விஷயங்களை பரிந்துரைகளாக பதிவு செய்து வைத்துக்கொண்டு தொடர்ந்து ஒலிக்குமாறு ஏற்பாடு செய்து கொள்ளலாம். பரிந்துரைகள் சொல்லப்பட்ட அன்றே ஏற்றுக்கொள்ளப்பட்டு உடனடியாக மாற்றங்கள் வராமல் போகலாம். ஆனால் ஓரிரு நாட்கள் அல்ல, தொடர்ந்து பல நாட்கள் தளர்வு நிலைக்கு போய் பரிந்துரைகள் செய்ய வேண்டும். நிச்சயம் பலன் இருக்கும். ஒருவர் முகத்தில் வடுக்கள் இருந்தால் அவர் அவரை பற்றி என்ன நினைப்பார்? கண்ணாடியில் தெரியும் தன் முகத்தை பார்த்து வருத்தப்படுவார். காரணம், அவரது வெளிமனம் அதன் அறிவை வைத்து உலகில் எல்லோரும் எப்படி இருக்கிறார்கள், நீ எப்படி இருக்கிறாய் பார் என்று பேசும். அதே நபரை ஹிப்னாட்டிஸ் செய்து அவர் ஆழ்மனதில் வடுக்கள் அழகு என்பதை பதிய வைத்துவிட்டால் அதன்பின் அவர் தனது முகத்தை பார்க்கும்போது வருத்தப்பட மாட்டார். அவர் ஆழ்மனதிடம் ஒரு முறை அல்ல, இருபத்தோரு நாட்கள் முதல் தொண்ணூறு நாட்கள் வரை வடுக்கள் அழகு என்று திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும். ஹிப்னாட்டிசத்தில் ஒருவருக்கு மிக அதிகமாக ரூபாய் தாள்களை எண்ணுவது போல் சஜஸ்ட் செய்ய சிறிது காலத்தில் அவர் ஒரு வங்கியில் காசாளராகி நோட்டுகள் எண்ணும்படி ஆனதாம். ஏராளமான நோட்டுகளுக்கு சொந்தக்காரராக வேண்டும் என்று தெளிவாக கேட்காமல் என் கையில் நிறைய பண நோட்டுகள் புழங்க வேண்டும் என்று கேட்டதால் வந்த விளைவு. பிரதீப் அகர்வால் ஒரு ஹிப்னாட்டிச வல்லுநர். நான் கலந்து கொண்ட என்எல்பி பயிற்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்தார். அவர் பல்வேறு தகவல்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டார். அவற்றில் சில: அவர் தனது பதினாலு வயதில் ஹிப்னாசிஸ் கற்றுக்கொண்டவராம். பல மாஸ்டர்களிடம் பயின்றவர். பல்வேறு விளையாட்டு வீரர்களுக்கு பயிற்சி கொடுப்பவர். அவர் சொல்வது, நான் வீரர்களின் வார்த்தைகளை கவனிப்பேன். அதிலேயே அன்றைய போட்டியில் அவர்கள் வெற்றி பெறுவார்களா இல்லையா என்று என்னால் சொல்லிவிட முடியும் என்றார். அவரை பொறுத்தவரை ஒருவர் சொல்லும் வார்த்தைகள் மிக மிக முக்கியம். ஒருவர் எதை எப்படி சொல்கிறாரோ அது அப்படி அவரது மனதில் படம் போல இருக்கிறது. அதுவே ஆழ்மனதிற்கு போகிறது. அதை நிகழ்த்தி காட்ட ஆழ்மனம் தேவையான எல்லாம் செய்கிறது. அவர் சொன்ன ஒரு அனுபவம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஒரு கோல்ஃப் பந்தயத்தில் ஒருவர் ஆறு ஷாட்ஸ் வித்தியாசத்தில் முன்னணியில் இருந்தார். அவரிடம் அன்று மாலை அது பற்றி பேசிக்கொண்டிருந்த போது, நான் இன்னும் கடுமையாக விளையாட வேண்டும் என்றார். I have to play hard என்பது அவர் சொல்லிய வார்த்தைகள். அந்த போட்டியில் அவருடன் ஆடிக்கொண்டு ஆறு ஷாட்ஸ் குறைவாக இருந்தவர் சொன்ன வார்த்தைகள், நான் நன்றாக விளையாடுவேன் என்றார். I will play well.
இறுதியில் ஆறு ஷாட்ஸ்கள் குறைவாக இருந்தவர் பனிரெண்டு ஷாட்ஸ் வித்தியாசத்தில் ஜெயித்தார். கூடுதலாக இருந்து கடுமையாக விளையாட வேண்டியிருக்கும் என்று நினைத்தவர் தோற்று போனார். நீங்கள் என்ன பேசுகிறீர்களோ அதன் படம் மனதில் இருக்கிறது, அது நடக்கும். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பிரதீப் அகர்வால் பிரபல கிரிக்கெட் வீரர் ஒருவருக்கும் செய்வதை அற்புதமாக செய்யும் பயிற்சி கொடுத்திருக்கிறார். பந்தயத்திற்கு ஏகப்பட்ட கூட்டம், டிக்கெட்டுகளுக்கு கெடுபிடி அடிதடி. அந்த வீரர் பிரதீப் அகர்வாலிடம் இரண்டு டிக்கெட்டுகள் கொடுத்து, இன்று நீங்கள் வந்து அவசியம் மேட்ச் பாருங்கள், நான் என் பெஸ்ட்டை காட்டி ஆடுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வீரர் அன்று எடுத்த ஓட்டங்கள் அறுபத்தி ஏழு. மிகச் சிறப்பான ஆட்டம். நீங்கள் கவனித்திருக்கலாம், ஒலிம்பிக்ஸ் பந்தயத்தில் மூன்று முறை நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் தங்கம் வென்ற உசைன் போல்ட் எப்போதும் என்ன சொல்வார் என்று அவர் சொல்லும் வாக்கியம், நான் தான் greatest. Mike Tyson, Muhammad Ali போன்ற உலக குத்துச்சண்டை சாம்பியன்கள் இப்படியாக ஆட்டக்களத்தில் மேடையில் கத்துவதை பார்த்திருக்கலாம். திரைப்படங்களில் ராஜ்கிரண் போன்றோர் தங்கள் எதிரிகளை ஒரு காலை தூக்கி நெஞ்சில் எட்டி உதைத்து கீழே தள்ளுவார்கள் அல்லவா? அப்படி உங்களுக்கு கேடு செய்யும் ஒருவனை சந்திக்கிற போது உங்களால் உதைக்க முடியுமா? முடியும். எப்போது தெரியுமா? உங்கள் மனதில் உங்கள் மீது அப்படி ஒரு நம்பிக்கை இருந்தால். தன்னால் அப்படி உதைத்து தள்ள முடியும் என்று நம்பாதவர்களால் அதை செய்ய முடியாது. அடிப்பது உதைப்பது மட்டுமல்ல, எதையும் செய்ய முடியும். பளுதூக்கும் போட்டியில் கையில் மாவை எடுத்து பூசிக்கொள்வார்கள். அதுவரை தூக்கியிராத எடையை ஒரு முறை தீர்க்கமாக பார்ப்பார்கள். தூக்குரண்டா இன்னைக்கு என்பது போல முணுமுணுப்பார்கள், தூக்கி விடுவார்கள். என்எல்பி தெரிந்த ஒருவருக்கு பாண்டிச்சேரியில் ஒரு விபத்து. நாற்பத்தைந்து நிமிடங்கள் பயணம் செய்துதான் மருத்துவமனைக்கு போக முடியும். மனதுக்குள் தனக்கு இன்னும் நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு அடிபட்ட இடம் வீங்காது என்று நினைத்து கொண்டு பயணப்பட்டார். வீங்கவில்லை. இங்கிலாந்து மகாராணி மரணப்படுக்கையில் இருக்கையில் இங்கிலாந்துக்கு வந்திருந்த ஒரு தூதுக்குழு அவரை பார்க்க வந்தது. மகாராணி படுக்கையிலிருந்து எழக்கூடாது என்று மருத்துவர் குழு கேட்டுக்கொண்டது. படுக்கையிலிருந்து எழுந்தார். வந்தி வந்திருந்த தூதுக்குழு நபர்களை சந்தித்தார். இரண்டு நாட்கள் கழித்து தான் இறந்தார். உங்கள் உலகை மாற்ற வேண்டுமென்றால் உங்கள் மனதில் இருக்கும் படத்தை மாற்றுங்கள். அதன் மூலம் உணர்வுகளை மாற்றுங்கள். வார்த்தைகளிலேயே சக்தியை குறிக்கும் மற்றும் அதிகரிக்கும் வார்த்தைகள் என்று ஒன்று. என்னால் முடியும், நான் செய்வேன், என்னிடம் திறமைகள் உண்டு, இப்படி சொல்பவர்களுக்கு சக்தி அதிகம். என்னால் முடியாது, நான் செய்ய மாட்டேன், என்னிடம் திறமை இல்லை, இப்படி சொல்பவர்களுக்கு சக்தி குறைவு. மனது உள்வாங்கும் வார்த்தைகள் சிலவற்றுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கும். அப்படிப்பட்ட வார்த்தைகளில் ஒன்று ஏனென்றால் என்கிற பொருள்படும் ஆங்கில சொல் because. Because என்றால் காரணம்.
ஒரு ஜெராக்ஸ் கடை. பலரும் போட்டோ காப்பி எடுக்க காத்திருக்கிறார்கள். பின்னால் வந்த ஒருவர் மற்றவர்களை பார்த்து பொதுவாக சொல்கிறார், நான் முதலில் போட்டுக்கொண்டு போய்விடவா? காரணம், என் குழந்தையை ஸ்கூலில் கொண்டு விடணும். நான் முதலில் போட்டுக்கொண்டு போகிறேன், எனக்கு அவசரம் என்று சொல்லியிருந்தால் கிடைக்கும் ஒத்துழைப்பை காட்டிலும் இப்படி ஏதாவது காரணம் சொல்லி கேட்கும்போது கிடைக்கும் ஒத்துழைப்பு அதிகம் என்கின்றன ஆராய்ச்சிகள். ஆழ்மனது காரணம் இருந்தால் அனுமதிக்கலாம் என்று புரிந்து வைத்திருக்கிறது. அதுதான் காரணம். அதே போன்ற கூடுதல் முக்கியத்துவமும் அனுசரணையும் பெற்றுத்தரும் மற்றொரு சொல் இப்போது என்னும் பொருள்படும் ஆங்கில சொல்லான நவ். குழந்தைகள், பெரியவர்கள், ஊழியர்கள், கடைக்காரர்கள் என்று அது எவரிடமாகவும் இருக்கட்டும், இதை செய்து தாருங்கள் என்று சொல்வதற்கும் இதை இப்போது செய்து தாருங்கள் என்று சொல்வதற்கும் இடையே கிடைக்கும் மதிப்பு மற்றும் அனுசரணையில் நிச்சயம் வேறுபாடு உண்டு. I want it மட் மற்றும் I want it now ஆகிய இரண்டுக்கும் இடையே வேறுபாடு உண்டு. ப்ரீசப்போசிஷன் பயன்படுத்தி பேசும் திறன். இது மெட்டா மாடலில் பயன்படுத்துவது. ஹிப்னோசிஸ் செய்யும் போது பயன்படக்கூடியது. சொல்லும் விதத்தில் சொல்லாததையும் நம்ப வைப்பதுதான் ப்ரீசப்போசிஷன். உதாரணம் சொன்னால் புரிந்து கொள்ள எளிதாக இருக்கும். நான் இனி ஹாஸ்டலுக்கு போக மாட்டேன் என்று ஒருவர் சொல்கிறார். அவர் இதற்கு முன்னர் ஹாஸ்டலுக்கு போயிருக்கிறாரா இல்லையா என்று கேட்டால் நாம் என்ன பதில் சொல்வோம்? போயிருக்கிறார் என்றுதானே. அதெப்படி சொல்லலாம்? நமக்கு தெரியுமா என்ன? தவிர அவர் போயிருப்பதாக சொல்லவே இல்லையே, இனி போக மாட்டேன் என்றுதானே சொல்கிறார். ஆனாலும் கேட்பவர் அனைவருமே ஒரே போல இனி போக மாட்டேன் என்று சொன்னால் இதற்கு முன் போயிருக்கிறார் என்றுதான் புரிந்து கொள்வோம். இதுதான் சொல்வதற்கு முன்பாகவே அனுமானம் செய்ய வைப்பது. குறிப்பிட்ட விதமாக சொல்லாமலேயே அப்படி சொன்னதன் தாக்கத்தை ஏற்படுத்துவது. இப்படி சொல்லப்படுபவையெல்லாம் வார்த்தைகளால் சொல்லாமலேயே அப்படி நினைக்க வைக்கும் ப்ரீசப்போசிஷன்கள். நாலு நண்பர்களுடன் நிற்கையில் என்ன பாண்டியா, சிகரெட் பிடிப்பதை நிறுத்திட்டியா என்று கேட்டால் மற்றவர்கள் பாண்டியன் பற்றி என்ன நினைப்பார்கள்? பாண்டியன் முன்பு சிகரெட் குடித்து கொண்டிருந்தார் என்றுதானே. தமிழகத்தில் ஒரு கட்சி தலைவரை பற்றி இப்படி சொல்வதுண்டு. துக்ளக் இதழ் ஆசிரியர் மறைந்த நடிகர் சோ நடத்தும் நாடகங்களில் கூட இதை கேலியாகச் சொல்வார். தொண்டர்களே, எதிர்க்கட்சி தலைவர் பாவம், ஏதோ தெரியாமல் என்னை பற்றி தவறாக சொல்லிவிட்டார். அதற்காக அவர் போஸ்டரை கிழிக்காதீர்கள், அதன் மீது சாணி அடிக்காதீர்கள், அவர் நடத்தும் கூட்டங்களில் கல் எறியாதீர்கள் என்பது போன்று. தொண்டர்கள் அப்படியெல்லாம் செய்ய நினைக்கவில்லை. ஆனால் அவர்கள் நினைத்தது போல அவர்களே எண்ணுமாறு தலைவர் பேசுவதும் ப்ரீசப்போசிஷன் வகைதான். இந்த யுக்தியை வியாபாரம் செய்பவர்கள் பயன்படுத்தாமல் விடுவார்களா என்ன?
மெக்டொனால்ட்ஸ் என்ற நிறுவனம் பற்றி தெரிந்திருக்கும். அவர்களுடைய பர்கர் வைத்து தரும் சிறிய உணவு பெட்டியின் உள்ளே மேல் பக்கம் திறந்தவுடன் கண்ணில் படுமாறு ஒரு வாசகம் எழுதியிருக்கிறார்கள். என்ன தனித்தன்மையாக புதுமையாக தெரிகிறதோ? விட்டால் மேலும் இதன் சுவை அற்புதம் என்று கூட சொல்வீர்கள் போல. Unique, you might even say it's delicious. அந்த உணவு பொட்டலத்தை வாங்கி பிரித்ததும் இப்படி ஒரு வாசகம் கண்ணில் பட்டால் என்ன நினைக்க வைக்கும்? உடன் வாயில் வைத்து ஒரு கடி. அதன் பேக்கரி வாசனை, இளஞ்சூடு, மொறுமொறுப்பு, சுவை எல்லாம் சேர்ந்து அட அற்புதமாக இருக்கிறதே என்று நினைக்கையிலேயே ஆமாம் புதுமையும் தான் என்று நம்ப வைக்கும். விற்பனையாளர் அப்படி வெளிப்படையாக அது புதுமை என்று சொல்லவில்லை. ஆனால் அப்படி எண்ண வைத்து விட்டார் அப்படி ஒரு வாக்கியத்தை எழுதியதால். விளம்பரங்களில் மட்டுமல்ல, இதில் கை தேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, நடைமுறை வாழ்க்கையில் சிலர் அது ப்ரீ சப்போசிஷன் என்று தெரியாமலேயே வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அலுவலக கேண்டீனில் நாம் அதிகம் விரும்பும் ஒருவருடன் நின்று பேசிக்கொண்டிருக்கிறோம். அப்போது மற்றொருவர் நம் பக்கம் வருகிறார். அவர் அவ்வளவு தூரம் வேண்டியவர் இல்லை. தவிர நமக்கு வேண்டியவர் அவருடன் பேச ஆரம்பித்து விட்டால் நமக்கு கிடைத்த நல்ல சந்தர்ப்பம் வீணாகும். என்ன செய்யலாம்? கை தேர்ந்தவர்கள் என்று சொன்னோம் அல்லவா? அவர்கள் என்ன செய்வார்களாம் தெரியுமா? புதிதாக வந்தவரை பார்த்தபடி, ஏதோ முக்கியமா பேச வந்திருக்கீங்க போல, நீங்க பேசுங்க, நான் கிளம்புகிறேன் என்று கை கொடுப்பார்களாம். வந்தவர் என்ன சொல்வார்? என்ன செய்வார்? இல்லை இல்லை, நான் சாதாரணமாகத்தான் பேச வந்தேன், நீங்க தொடர்ந்து பேசுங்க, நான் அப்புறம் வரேன் என்று சொல்லி ஒதுங்கி விடுவார். புதிதாக வந்தவர் பேச ஏதும் முக்கியமானது இல்லை என்று அவர் வாயாலேயே சொல்ல வைத்து அவராகவே நகர்ந்து விலக வைப்பது. அவர் சொன்னாரா தான் முக்கியமானதாக ஏதோ பேச வந்திருக்கிறேன் என்று? இல்லை, இவராக அந்த கோணத்தில் இருந்து எதிராளியை யோசிக்க வைத்திருக்கிறார், தேர்வு செய்த வார்த்தைகளை பயன்படுத்தியதன் மூலம். இப்படி எல்லா சந்தர்ப்பங்களிலும் பேச முடியும். உதாரணத்திற்கு சில. என்ன நீங்க இவ்வளவு உபசரிக்கிறீங்க, எங்க சாப்பிடாம போகக்கூடாதுன்னு சொல்லிடுவீங்க போல. என்ன நீங்க இவ்வளவு மதிக்கிறத பார்த்தா நீங்க என்ன ரோட்டரி விருதுக்கே பரிந்துரை செய்வீர்கள் போல இருக்கே. போங்கங்க, நீங்க நல்ல வேலை செய்தோன்னு பாராட்டுறது சரி, இதுக்காக புடவையெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. நாங்க அதெல்லாம் எதிர்பார்த்து வேலை செய்யவில்லை. இவ்வாறு பேசுவதுதான். ஹிப்னாசிஸ் செய்யும்போது வெளிமனதை எச்சரிக்கை மற்றும் அதி கவன நிலையில் இருந்து தளர்வு நிலைக்கு கொண்டு போக அவர்களிடம் இந்த முறைகளை பயன்படுத்தி பேசுவார்கள்.